அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்கள் காகம் வடிவில் நம்மை பார்க்க வருவார்களா அல்லது ஒரு பட்டாம்பூச்சி வடிவில் நம்மை பார்க்க வருவார்களா? அப்படி அவர்களால் ஒரு பிறப்பு எடுத்தோ உருவம் எடுத்தோ நம்மை பார்க்க வர முடியுமா அப்படின்னு ஒரு நேயர் கேட்குறாங்க. அதாவதுங்க, உங்களுக்கு இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கலாம். இப்போது இறந்துட்டாங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அன்புக்குரியவர் இறந்ததற்கு பிறகு திடீர்னு ஒரு காகம் வந்து உங்கள் வீட்டில் சத்தம் போட்டிருக்கும், அதாவது கத்தியிருக்கும். அந்த மரணத்திற்கு முன்பாக அது நிகழ்ந்திருக்காது. ஒரு காகமோ அல்லது ரெட்டை காகமோ அது மாதிரி. ஏன் இந்த காகம் தொடர்ந்து இந்த மரணத்திற்கு பிறகு கத்துது? அப்போது அந்த பித்ருக்கள் தான் வந்து காகம் வடிவில் நம்மை வந்து நமக்கு குறிப்பு கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும். இல்லைன்னா சில சமயத்தில் உங்களுடைய இறந்த அன்புக்குரியவர்களுடைய புகைப்படத்துக்கு பக்கத்தில் ஒரு பட்டாம்பூச்சியை அடிக்கடி சுற்றுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா அந்த பட்டாம்பூச்சி அந்த ஃபோட்டோ மேலே உட்காந்துருக்கும். இல்லை நீங்கள் போகும்போது உங்கள் தலையை அடிக்கடி பட்டாம்பூச்சி சுற்றுவது, உங்கள் கையில் வந்து அமர்வது, இல்லைன்னா அடிக்கடி நீங்கள் பட்டாம்பூச்சியை பார்ப்பது, அதுவும் குறிப்பாக உங்களுடைய அன்புக்குரியவரை பற்றி நீங்கள் நினைக்கும் போது இந்த பட்டாம்பூச்சிகள் வருவது, உங்கள் கையில் உட்கார்றதுங்கிறது வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு உணர்வை தரும்னா, அப்போ இறந்தவர்கள் வந்து ஒரு பட்டாம்பூச்சியாக வந்து நம்மை பார்க்க வந்துள்ளார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு ஏக்கமும் ஏற்படும் இல்லையா? இப்போ இது உண்மைதானா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த மாதிரியான ஒரு ஆன்மீக வளர்ச்சியில் இருக்கீங்கன்னு முதல்ல பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து, நான் வந்து எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, வீட்டில் பூஜை செய்வேன், கோயிலுக்கு போவேன், அங்கே விளக்கு போடுவேன், பூஜை செய்வேன், ஜோசியார் என்ன பரிகாரம் சொல்கிறாரோ அது கண்ணை மூடிட்டு செய்வேன், சாமியார் என்ன சொல்கிறாரோ அது கண்ணை மூடிட்டு செய்வேன் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, நான் என்ன சொல்வேன்னா, இதை உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய குறிப்பாக எடுத்துக்கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. அதாவது உங்களுடைய அன்புக்குரியவரை பற்றி நினைக்கின்றீர்கள், உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரதிபலிப்பு இல்லைன்னா ஒரு குறிப்பு என்பது வருகிறது அப்படின்னா அதை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். உங்கள் அன்புக்குரியவரை பற்றி நீங்கள் நினைக்கும் போது அந்த பட்டாம்பூச்சி உங்கள் கண்ணுக்கு தெரிகிறது, அடிக்கடி தென்படுகிறது. உங்கள் அன்புக்குரியவரை பற்றி யோசிக்கும் போது ஒரு புறாவினுடைய இறகை நீங்கள் அடிக்கடி பார்க்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு சுப குறிப்புகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் எந்த விதமான தவறும் இல்லை. அது எப்படி அது அவர் கொடுத்தது தானா அப்படின்னு நீங்கள் அதை டவுட் பண்ண வேண்டியதல்ல. அதே மாதிரி வந்தது, இப்போ உதாரணத்திற்கு காகம் வடிவிலோ ஒரு பட்டாம்பூச்சி நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவர்தானா அது அப்படின்னு இப்போதைக்கு இந்த ஆராய்வுக்குள் நீங்கள் செல்ல வேண்டாம். அதை ஒரு சுப குறிப்பாக எடுத்துக்கொள்ளவும், அதை ஒரு இறை வழிகாட்டுதலாக எடுத்துக்கொள்ளலாம், தவறில்லை.
ஏன்னா உங்களுக்கும் உங்களுடைய அன்புக்குரியவருக்கும் அல்லது உங்களுக்கும் உங்களுடைய தெய்வத்திற்கும் உண்டான உறவு, அந்த இறை வழிகாட்டுதலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு உங்களோட மனம் என்பது ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சில் இருக்கணும். அப்போ அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவான ஒரு நம்பிக்கைகளை நீங்கள் உருவாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட் தான் கிடைக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் அதை சந்தேகப்படுவதோ, இதுவா அதுவா, அல்லது இது வெறுமே கற்பனை தானா, யதார்த்தமாக நடந்ததானா, இல்லை அவர் கொடுத்ததானான்னு நீங்கள் அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அதுக்கு விடை தெரியாமல் நீங்கள் முழிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்குள் எதிர்மறையான உணர்வுகள் தான், சந்தேகங்கள் மற்றும் குழப்பங்கள் தான் நீங்கள் அகச்சூழலாக உருவாக்குவீங்க. அது உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய தொடர்பையோ அல்லது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் தரும் இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்வதற்கு அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. உங்களுடைய அலைவரிசையை குறைத்துவிடும். அதிலும் குறிப்பாக பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, இல்லை வேறு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இறந்தவங்க கனவுலாம் வரக்கூடாதாமா, இல்லை அது காகமெல்லாம் கத்தக்கூடாதாமா அப்படின்றதையெல்லாம் கேட்டு ப்ராசஸ் பண்ணிவிட்டு, இல்லைன்னா அவங்கள்ட்ட போய் இதை சொல்லி இந்த மாதிரி நான் அவங்கள பற்றி யோசிக்கும் போதெல்லாம் பட்டாம்பூச்சி வருதுன்னா, அட போமா, இறந்தவனுக்கு என்னம்மா இதெல்லாம், உயிரோடு இருக்கிறதோடு சரி, அதுக்கப்புறம் இறந்துட்டா அதுக்கு நமக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இப்படியெல்லாம் சொல்லும்போது உங்களோட மனம் இன்னும் கொஞ்சம் நெகட்டிவ் ஆகிடும். அப்படிங்கும்போது இதை நீங்கள் ஷேர் பண்ணாமல், இல்லை யாருக்கிட்ட ஷேர் பண்ணணுமோ அவர்களிடம் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணி அதற்கு அவர்கள் தெளிவான விடை கொடுக்கலன்னு சொன்னால், அதற்குரிய மனிதர்களாக அவர்கள் இல்லைன்னா அவங்க மேலும் உங்களுக்கு குழப்பத்தையோ துன்பத்தையோ விளைவிக்கக்கூடும். அவங்க உங்களுக்கு துன்பம் விளைவிக்கதான்னு தெரிஞ்சவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் அது உங்களுக்கு துன்பமாக மாறிவிடும். அப்படிங்கிறதுனால இதை ஒரு சுப குறிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். Take it positively, சரிங்களா? அவரை பற்றி நினைக்கும் போது எனக்கு ஒரு சிங்க்ரனிசிட்டி குறிப்பு வருகிறது அப்படின்னா டேக் it. இது வந்து நீங்கள் அடிப்படையாக இருக்கும்போது இதுதான் உங்களுடைய அடிப்படை ஆன்மீக வளர்ச்சி. இந்த நிலையில் இருக்கிறேங்கும் போது இப்போது உங்களுக்குள் தேடல் இருக்கின்றது, நான் ஆன்மீகத்தில் இன்னும் வளர விரும்புகிறேன் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொன்னால், இறந்தவர்கள் பட்டாம்பூச்சி வடிவில் நம்மை பார்க்க வர முடியுமா? காகமாக வர முடியும், காகமாக வந்து நம்மை பார்க்க முடியுமா? அது சாத்தியம்தானான்ற கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்குது, தேடல் இருக்குது அப்படின்னு சொன்னால், இதை நேரம் அப்படின்ற ஒரு பரிமாணத்திற்குள்ளிருந்து பார்த்தா ஒரு நிஜமும், நேரம் அப்படின்ற பரிமாணத்திற்கு அப்பாலிருந்து உயர் பரிமாணங்களிலிருந்து பார்க்கும்போதும் வேறு ஒரு நிஜமும் உங்களுக்கு ஞானமாக கிடைக்கும். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம், எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, நான் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்க சொன்னாங்க, நான் போய் வச்சேன், காகம் வரவே இல்லை. அப்புறம் எங்கள் ஆத்மார்த்தமாக எங்கள் அம்மாவை நான் நினச்சி கும்பிட்டேன், அம்மா நான் உனக்காக வைக்கிறேன் வந்து எடுத்துரு அப்படின்னு சொல்லி, எங்கிருந்து தான் வந்ததுன்னு தெரில, டக்குன்னு ஒரு காகம் வந்து எடுத்து சாப்பிட்டது. அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி தோன்றும், எங்கள் அம்மா இறந்தது நேற்று, இந்த காகத்தை பார்த்தா ஒரு 6 மாதத்துக்கு முன்போ இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்போ பிறந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது எங்கள் அம்மா உயிரோடு இருந்தபோதும் இந்த காகம் உயிரோடு தான் இருந்திருக்க முடியும். அப்போ இந்த காகம் எப்படி எங்கள் அம்மாவை இருக்க முடியும்? எங்கள் அம்மா இறந்துருந்தாங்கன்னா இப்போ ஒரு காகத்திற்கு குஞ்சாக பிறந்து வளர்ந்து அதன் பிறகுதான் நம்மளை பார்க்க வர முடியும் அப்படின்ற கேள்வி உண்டு. அப்போது இது எப்படி சாத்தியம் அப்படின்ற கேள்விகள் எழலாம். அதாவதுங்க, நீங்கள் நான் சொல்லக்கூடிய ஞானம் என்பது நேரத்திற்குட்பட்டது, சரிங்களா? அந்த நேரத்திற்குட்பட்ட ஞானம் அப்படின்னு சொன்னால் போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம் அப்படின்னு உங்களுக்கு மூன்றாக பிரியும். நேற்று, இன்று, நாளை அப்படின்னு சொல்லி. அப்போது அதில் படி பார்க்கும்போது ஒருவர் இப்படி உருவம் எடுத்து வருவது சாத்தியம்தானான்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் ரூபம் எடுப்பதற்கும் வாய்ப்புள்ளது, அதே மாதிரி பிறப்பெடுப்பதற்கும் வாய்ப்புள்ளது. அதாவது நேரத்திற்குட்பட்டு பார்த்தோம்னா இந்த மறுபிறப்பு அப்படிங்கிறது சாத்தியமாக தெரியும். அப்போது இப்போது ஒரு உதாரணத்திற்கு கிருஷ்ணர் என்ன பண்ணார்? ஒரு குழந்தை, ஒரு தாயின் கருவில் ஜனித்து குழந்தையாக பிறந்து வளர்ந்து மனிதனாக வாழ்ந்து அப்புறம் இறந்துட்டார். இப்போது உங்களுக்கு முருகர் இருப்பார். முருகர் வந்து நேரில் காட்சி கொடுத்த நிறைய கதைகள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஔவைக்கு காட்சி கொடுத்து சொன்னார் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் மறைந்தாருன்னு சொல்லி. அப்படி ஆன்மாக்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு டெம்பரரியான ரூபத்தை எடுக்க முடியும். ஒரு ஒளி வடிவிலான ஜோதி தரிசனமும் தர முடியும். பார்க்கறக்கு நம்ம உடல் மாதிரி, நம்மளுடைய 100% அது பார்த்து தொட்டு பார்த்தா அது உடல் மாதிரியே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ரூபத்தை எடுப்பதற்கும் வாய்ப்புள்ளது. அது எப்படி சார் ஒருத்தர் பிறக்காமையே திடீர்னு வந்து வளர்ந்து நின்று அப்படி ஒரு காட்சி தர முடியும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உடல் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஏற்கனவே படைப்பில் உள்ளது. It is a projection of consciousness. இது எப்படின்னா, தியேட்டருக்கு போகிறீங்க, ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு படச்சுருளை வச்சு என்ன பண்ணுறாங்க, ப்ரொஜெக்டர் லைட்டில் படும்போது திரையில் உங்களுக்கு ஒரு பிம்பமாக ஒரு உருவமாக தெரியுது இல்லையா? அப்போது உருவமாக தெரிந்த ஒரு ரஜினிகாந்த் படம் பார்க்குறீங்கன்னா, ரஜினி எடுத்த உடனே ஒரு படைப்பான் இன்ட்ரோ வரார் இல்லையா? அப்போ எங்கிருந்து பிறந்தார் வளர்ந்தார்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த உருவத்தை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி இதை புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஆத்மாவானது வந்து ஏற்கனவே படைக்கப்பட்ட அந்த விதி நிர்ணயம் அப்படின்ற அந்த ஃபிலிம் ஸ்ட்ரிப்ஸில் அதனுடைய வெளிச்சத்தை பாய்ச்சும்போது ஒரு ரூபத்தை அதனால் எடுக்க முடியும். அதாவது எப்போ இந்த மாதிரியான உருவ தரிசனங்கள் நம்ம நேரில் தோன்றி ஒரு மனிதனாகவே ஒரு தெய்வமோ அல்லது ஒரு ஆத்மாவோ கொடுக்க முடியும், காட்சி கொடுக்க முடியும்னா, அது உங்களுடைய வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் அவசியம் தேவைனா மட்டும்தான். உங்களுடைய விதி நிர்ணயத்தில் அது குறுக்கிடும், உங்களுடைய விதி நிர்ணயத்திற்கு அது தேவையல்ல, it is not relevant and அப்ரோப்ரியேட்னா அப்படி ரூபம் எடுப்பதையோ அவர்கள் வந்து பண்ண மாட்டாங்க. அப்படிங்கும்போது இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், இறந்தவர் வந்து காகமாக வந்தது அவர்தான் வந்திருக்காரா, அவர்தான் பட்டாம்பூச்சியாக வந்திருக்காரான்னு நீங்கள் இதை ஒரு முதலில் குறிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அவரிடமிருந்தே ஒரு பதில் சமிஞ்சை வருகிறது. அம்மா நான் உன்னை பார்க்கறதுக்கு இப்போ கனவுலன்னு சொல்கிறாரு, நான் உன்னை பார்ப்பதற்கு பட்டாம்பூச்சியாக வருவேன் அப்படிங்கும்போது நீங்கள் கனவுல வந்து நனவுல வந்து நீங்கள் வாழ்ந்துட்டு விழித்திருக்கும் நிஜத்தில் வந்து அவரை பற்றி நினைக்கும் போது அந்த பட்டாம்பூச்சி வந்துச்சுன்னு சொன்னால் அதை பற்றி ஆராய்வில்லாமல் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பதில் ஏற்கனவே உங்களுக்கு தரப்பட்டது. அது உங்களுடைய கனவு அப்படின்ற தளத்தில் இப்போது இங்கே நிஜமாக உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகுதுங்கும் போது உங்களுடைய காரணறிவுக்கு அப்பாற்பட்டதாகவே இருந்தாலும் டேக் it positively, அவர் தான் எடுத்துக்கோங்க. அதுக்காக வந்து அவரை போட்டு அந்த பட்டாம்பூச்சியை கூஜால போட்டு அடைக்கணுங்கன்னு நான் சொல்ல வரல.
இது எல்லாமே இறந்தவர் இன்னும் இருக்கின்றார், அவருடைய ஆன்மா இன்னும் உயிரோடு தான் இருக்கின்றது அப்படின்ற சத்தியத்தை அது போதிக்கின்றதாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது ரூபமெடுத்தும் வர முடியும், காகமாக அவர் ஒரு பிறப்பெடுத்தும் அவர் வர முடியும். இப்போ பிறப்பெடுத்து வர முடியும்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்திருக்கும். எப்படி இப்போது நான் போன ஜென்மத்தில் ஒரு மனுஷனாக வாழ்ந்தேன், எனக்கு நான் எங்கே பிறந்தேன், யார் என்னுடைய அம்மா அப்பா, எதுவாக பிறந்தேன், விலங்காக பிறந்தனா இல்லை மனுஷனாக பிறந்தனா, அது எதுவுமே தெரியாது, எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படிங்கும்போது என்னுடைய தாயாரும் மறுபிறப்பு எடுத்து ஒரு காகமாக வந்திருக்காங்கன்னா, முதல்ல காகத்துக்கு எப்படி மனுஷங்களை தெரியும்? அவங்க எப்படி இவன் தான் என் பையன், இவன் தான் என்னுடைய பொண்ணு, இவர் தான் என்னுடைய புருஷன், இதெல்லாம் எப்படி தெரியும்? அப்போ காகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வேறு மனித விலங்காக தான் அதை பார்க்கும். அப்படிங்கும்போது எப்படி அது தம் அடையாளத்தை கண்டு வருகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போது நீங்கள் நேரத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நிஜம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதிலிருந்து பார்க்கணும். இப்போது நேரத்திற்கு அப்பாற்பட்ட நிஜம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிறது தேர்ட் டைமென்ஷனல் ரியாலிட்டின்னு சொல்லுவாங்க. நீளம், உயரம், அகலம் அப்படின்ற 3 இடப்பரிமாணங்களும் நான்காவதாக நேரம் அப்படின்ற 4 பரிமாணத்திற்குள் நாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். இங்கே நேற்று, இன்று, நாளைங்கிறது நிஜம். இப்போ உதாரணத்திற்கு இப்போது இப்படி ஒரு டேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து உங்களுக்கு டேப் மெஷர் பண்ணுறோம், மெஷரிங் டேப்பு. இதில் வந்து தூரத்தை எண்ணிக்கங்க. இது ஒரு 10 சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்க. இந்த 10 சென்டிமீட்டரில் முதல் சென்டிமீட்டர் இங்கே இருக்குது, அடுத்த சென்டிமீட்டர் அங்கே இருக்குது, அதுக்கடுத்த சென்டிமீட்டர் இங்கே இருக்குன்னு சொல்லி ஒரு தூரமாக இருக்குது இல்லையா? இப்போது இந்த நேரம் தூரம் அப்படின்றத இப்போ இந்த 10 சென்டிமீட்டர் கடக்கிறதுக்கு ஒரு நேரம் ஆகுது இல்லையா? ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 செகண்ட் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது இந்த நேரத்தையும் தூரத்தையும் எடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, எல்லாமே இங்கே அப்படின்ற ஒரு இடமா மாறிக்கும். இப்போ 1வது சென்டிமீட்டர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. 2வது சென்டிமீட்டர் இங்கே இருக்குது, 3வது சென்டிமீட்டர் இங்கே இருக்குது. அப்படி 10 சென்டிமீட்டரும் இதற்குள்ளே தான் இருக்குது. அதுபோலத்தான் பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா தூரங்களும், நீளமோ அகலமோ உயரமோ எதுவாக இருந்தாலும் எங்கே அப்படின்ற ஓர் இடமாகத்தான் அதற்கு தெரியும். உயர் பரிமாணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்திற்கும் ஒரு அலைவரிசை உண்டு. அந்த ஆன்மாக்களோ தெய்வங்களோ அதற்குரிய அந்த இடத்திற்குரிய அலைவரிசையில் தன்னை அவர்கள் மாற்றிக்கும் போது அந்த இடத்தில் அவர்கள் இருப்பார்கள். இங்கிருந்து ஒரு நட்சத்திரத்துக்கு போகணும்னா ஒளி வடிவில் ஒளி வேகத்தில் சித்தர்களோ அல்லது சித்த புருஷர்களோ அல்லது வந்து ஞானிகளோ அல்லது இறந்த சித்த புருஷர்களின் ஆன்மாவோ அல்லது எந்த ஆன்மாவுக்கோ அப்படி போகணுங்கிற அவசியம் இல்லை. அந்த இடத்திற்குண்டான அலைவரிசைக்கு தன்னை மாற்றிக்கொள்ளும் போது அந்த இடத்தில் அவர்கள் இருப்பார்கள். அப்படிங்கும்போது பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் இடம் என்பது இங்கே அப்படின்ற ஓரிடமாக மாறி போயிடும். நேரத்தை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நேற்று, இன்று, நாளைங்கிறதுலேருந்து இடத்தை இந்த நேரத்தை எடுத்துட்டிங்கன்னா இப்போதுன்ற இந்த ஒரு புள்ளிக்குள் அடங்கிரும். அப்போது ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் நேரத்திற்கு அப்பாற்பட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது நேற்று, இன்று, நாளை, முற்பிறவி, இந்த பிறவி, அடுத்த பிறவி நீங்கள் பிரிக்கிறீங்க இல்லையா, அதிலிருந்து நேரத்தை எடுத்துட்டிங்கன்னா எல்லா படைப்புகளும், படைக்கப்பட்ட எல்லா கணங்களும், எல்லா இடங்களும், எல்லா பிறவிகளும், எல்லா மனிதர்களும் ஏற்கனவே இப்போதே உள்ளார்கள் அப்படின்ற ஒரு ஞானத்தை பெறும். அப்போது நேற்று நான் இப்படி வாழ்ந்தேன், இன்றைக்கி இப்படி வாழ்ந்தேன், நான் நாளைக்கு அப்படி வாழ்ந்தேன்றது அப்படி நீங்கள் அது பொருந்தாது. ஏன்னா அது நேரத்திற்குட்பட்டது. ஒருவர் இன்னொருவராக மாறுவதே இல்லை என்ற ஒரு உயரிய ஞானத்தை அது தரும். ஒருவர் பிறந்தார் அப்படின்னு சொன்னால், இறந்து வேறொருத்தராக பிறந்தார் அப்படின்னு சொன்னால் வேறொன்று அப்படின்னு சொல்லிட்டாலே ஒருத்தர் இன்னொருத்தராக புதிதாக படைக்கப்பட்டார் அப்படிங்கும்போது நேரம் அப்படின்றதுக்குள்ளே இருந்து பார்த்தா மட்டும்தான். நேரத்தை எடுத்துட்டிங்கன்னா எவர் இறந்தாருன்னு சொல்கிறீங்களோ அவரும் உள்ளார், எவர் புதிதாக படைக்கப்பட்டார்னு சொல்கிறீங்களோ அவரும் பிரபஞ்சத்தில் ஏற்கனவே உள்ளார். என்ன, நாம் நேரத்தை வந்து ஒவ்வொரு கணமாக கடந்து போகிறதுனால நமக்கு நாளை என்பது கிடையாது, நேற்று என்பதையும் நம்ம ஆக்சஸ் பண்ண முடியாது. இப்போதுன்ற ஒரு கணத்தை மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும். உயர் பரிமாண தெய்வங்களை பொறுத்த வரைக்கும், உயர் பரிமாண ஆன்மாக்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் தூரம்ன்றதெல்லாம் ரொம்ப ஸ்லிப்பரி, அவங்க ஷிஃப்ட் பண்ணிக்க முடியும். இப்போ எப்படி நீங்கள் சினிமா தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனை பார்க்குறீங்களோ அந்த மாதிரி இல்லாமல் அவங்க வந்து டிவிடி பார்க்குற மாதிரி கிளைமேக்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு செகண்ட் வந்து ஃபஸ்ட் சீனை கூட பார்க்க முடியும். அப்போது இந்த படி பார்க்கும் பொழுது காகமாக வந்தாரே அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர்தான் என்னுடைய அன்புக்குரியவர் தான் காகமாக வந்தாரா பட்டாம்பூச்சியாக வந்தாரான்னா, காகமாக வந்தது அவர் அல்ல, பட்டாம்பூச்சியாக வந்தது அவர் அல்ல. காகத்திற்குரிய ஆன்மா என்பது வேறு, உங்களுடைய அன்புக்குரிய ஆன்மா என்பது வேறு. ஏனென்றால் உங்கள் அன்புக்குரியவர் வேறொன்றாக படைப்பதற்கு சாத்தியமில்லை. ஏன்னா வேறொன்றுங்கிறது ஏற்கனவே இருக்குது. அப்போது யார் அது? என்னுடைய கனவுல வந்து சொன்னானே என் பையன், அம்மா நான் உன் வயிற்றுல வந்து பிறக்க போகிறேன், என்னுடைய அக்காவுக்கு மண்டி நான் மகனாக பிறக்க போகிறேன், என் தங்கச்சிக்கு நான் குழந்தையாக பிறக்க போகிறேன் அப்படின்னு சொன்னானே, அப்போ அது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, சொன்னது உங்களுடைய மகனினுடைய ஆன்மாவின் வாயிலாக சொன்னது எதுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மகனின் ஆன்மா அல்ல, உங்கள் மகனின் ஆன்மாவின் ஆன்மா, உயர் ஆன்மா, ஓவர் Soul. ஏன்னா உங்கள் அன்புக்குரியவருடைய ஆன்மா சற்று கொஞ்சம் நேரத்துக்கு உட்பட்டது தான். நேரத்தை நம்ம மாதிரி ஒரு ஒரு கணமாக அது வந்து வாழலைன்னு சொன்னாலும் அது நேரத்திற்கு அப்பாற்பட்ட தளத்தில் இல்லை. ஆத்ம தளம் என்பது நேரத்திற்கு உட்பட்ட தளத்தில் தான் இருக்கின்றது. ஆனால் ஆத்மாவின் ஆத்மா, உயர் ஆத்மான்னு சொல்லக்கூடியது அந்த ஓவர் Soul ங்கிறது நேரமற்ற தளத்தில் இருக்கின்றது. இப்போது மனிதர்கள்லாம் இருக்கும் இல்லையா, இப்போ தாத்தா பாட்டி இருப்பார், அவங்களுக்கு மகன் பேரன் கொள்ளு பேரன்லாம் இருக்கும். அந்த எல்லா கொள்ளு பேரங்களுக்கும் ஒரு தாத்தா பாட்டி தானே இல்லையா? அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இப்போது நம்ம பூமியில் இருக்காங்கன்னா ஒரு 100 கோடி பேர், ஒரு 600 கோடி பேர் இருக்காங்கன்னா, நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000 ஓவர் சோல்ஸ், அந்த உயர் ஆத்மாக்கள் தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு லெவலில் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆத்மாவாக அது ஒரு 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 கனெக்ட் ஒரு லெவலில் இருக்கும். எல்லா விலங்குகளுக்கும் இப்போ எல்லா புலிகள் எல்லா சிங்கங்கள் இருக்குன்னா அதுக்கு ஒரு உயிர் ஆன்மாவாக இருக்கும். ஒரு லெவலில் எல்லா பூமியில் பிறந்த எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு ஆத்மாவாக இருக்கும். உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் ஒரு உயிர் ஆத்மாவாக இருக்கும். இல்லைன்னா இதற்கு முன்னால் முக்காலம், இந்த காலம், அடுத்த காலம் அப்படின்னு சொல்லி பூமியில் பிறக்க போகிற எல்லாத்துக்குமே ஒரு உயிரான்மா இருக்கும். அந்த லெவலில் இருந்து பார்க்கும் பொழுது அந்த உயர் ஆத்மா தான் உங்களிடம் தொடர்பு கொண்டு பேசி கொண்டிருக்கிறது. அப்படிங்கும்போது அப்போ வந்தது என் பையன் இல்லையா, அது வேறையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் பிரித்து பார்க்க தேவையில்லை. இன்னொரு லெவலில் உங்கள் மகனுடைய ஆன்மாவின் ஆன்மா, இப்போ எப்படி வந்து நீங்கள் நான் இந்த விரலாக இருந்தேன், அதுக்கப்புறம் இந்த விரலாக பிறந்தேன், அதுக்கப்புறம் இந்த விரலாக பிறந்தேன், அதுக்கப்புறம் இந்த விரலாக பிறந்தேன், இந்த விரலாக பிறந்தேன்னா நேரத்திற்குட்பட்டு இப்படி விரிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் அந்த உயர் ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் அது கையினோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது எல்லா ஃபிங்கர்ஸ், அந்த விரல்களும் ஏற்கனவே உள்ளது. அப்படிங்கும்போது நான் தான் இந்த சுண்டு விரல், நான் தான் இந்த விரல், நான் தான் இந்த விரல், நான் தான் இந்த விரல், நான் தான் இந்த விரல்னு அனைத்தையும் அது உரிமை கொண்டாடும். அப்படிங்கும்போது உங்களை தொடர்பு கொள்ள அது தன்னுடைய இன்னொரு எக்ஸ்டென்ஷனான அந்த பட்டாம்பூச்சின்ற தன்னுடைய பிறப்பை உங்களுக்கு குறிப்பாக தந்து கொண்டிருக்கின்றது. தன்னுடைய இன்னொரு பிறப்பான காகம் அப்படின்றத குறிப்பாக தந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு வெறும் காகம் பட்டாம்பூச்சி மட்டுமல்ல, மற்ற விலங்குகள் மற்ற உயிரினங்கள் கூட அதனுடைய ஓவர் சோலுடைய சிக்னேச்சரில் இருக்கலாம். பட் உங்களுக்கு அந்த குறிப்பை தர வேண்டியது தான் சரி. உதாரணத்துக்கு பட்டாம்பூச்சின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? டிரான்ஸ்ஃபர்மேஷன், வாழ்க்கை மறு உருவாக்கம் செய்தல். அப்போது அந்த மாதிரி மறு உருவாக்கம் செய்யப்பட வேண்டிய ஒரு குறிப்பை உங்களுக்கு தர வேண்டும்னு சொன்னால் அந்த ஓவர் Soul, அந்த உயர் ஆத்மா தன்னுடைய அந்த பட்டாம்பூச்சி அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷனை அதை பயன்படுத்தி கொள்ளும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் மகன் அவங்க என்னோடய அன்புக்குரியவரை நான் நினைக்கும் போது அந்த பட்டாம்பூச்சி வந்தது நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா, என் அன்புக்குரியவரின் ஆன்மான்னு எடுத்துக்கிறீங்க. ஆனால் அது உங்கள் அன்புக்குரியவரின் ஆன்மாவின் உயர் ஆன்மா. அதனால நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. ஏன்னா அந்த உயரான்மாக்களுக்குள் உங்களுடைய அன்புக்குரியவரின் ஆன்மாவும் அந்த பட்டாம்பூச்சி ரெண்டுமே அடக்கம். அதுதான் இதுவாகவும் அதுவாகவும் இருக்கின்றது. படையப்பா, அருணாச்சலம், பாஷா, முத்து அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, படம் பார்க்குறீங்க இல்லையா? ஆனால் அனைத்து கேரக்டருக்கும் மேலே ஒன்று இருக்குது. அது என்னென்னா ரஜினின்ற பேர். ரஜினி தான் முத்து, ரஜினி தான் அருணாச்சலம், ரஜினி தான் படையப்பா, ரஜினி தான் பாஷா அப்படின்னு மாறுது இல்லையா? அதுதான் அந்த ஓவர் சோலுடைய பெர்ஸ்பெக்டிவ். அப்படிங்கும்போது அதுவும் இதுவும் ஒன்று தான். இன்ஃபேக்ட் ஒரு லெவலில் உங்களுடைய ஆன்மாவும் என்னுடைய ஆன்மாவும் ஒரு புள்ளியில் அங்கே இணையும், ஒரு ஆத்மாவாக இங்கே இணையும். அப்படிங்கும்போது பிரிவு என்ற ஒரு மாயையில் தான் வந்து இவர் வேறு, நான் வேறு, அவர் வேறு அப்படின்னு சொல்லி பிரிவு அப்படிங்கிற மாயைக்குள் நீங்கள் விளையாண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உயர் பரிமாணங்கள் செல்ல செல்ல நாம் அனைத்தோடும் தொடர்பில் உள்ளோம் அப்படிங்கிறதும், நான் தான் அதுவாக உள்ளேன் அப்படின்றதும் இருக்கும். அதனுடைய உச்சஸ்தாயல் என்னன்னு சொன்னால், உங்களோட முக்தின்ற நிலையில் நான் தான் அதுவாக உள்ளேன், கடவுளாக உள்ளேன், நான் தான் அனைத்துமாக உள்ளேன்னு சொல்லி அனைத்து படைப்புகளையும் உங்களுக்குள் நீங்கள் உணர்வீர்கள். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எனக்குள் அனைத்தும் அடக்கம் அப்படின்றத நான் உணர்வேன். அப்படி இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் அப்படிங்கும்போது எல்லாம் அங்கே ஒன்றுன்னு வந்து முடியும். சரிங்களா? அதனால் பிரிவு என்பது ஒரு மாயை. இன்னும் ஒரு தளத்தில் நீங்களும் நானும் சேர்ந்து தான் உள்ளோம். நீங்களும் உங்களுடைய அன்புக்குரியவர்களும் சேர்ந்து தான் உள்ளீர்கள். இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதனால தான் சொன்னேன், உங்களுடைய ஆன்மீக தேடல் என்பது வந்து கொஞ்சம் அந்த கற்பூரம் பற்றி வச்சு ஊதுபத்தி சாமி கும்பிட்றது அப்படி இருந்துருச்சு. ஒரு ஜோசியர் என்ன சொல்கிறாரோ அதை கண்ணை மூடிட்டு செய்கிறதுனா, நான் சொன்ன மாதிரி ஒரு அதை குறிப்புகளாக, சுப குறிப்புகளாக எடுத்துக்கொள்ளுங்க, தப்பில்லை. பட் உங்களுக்கு தேடல் உள்ளது அப்படின்னு சொன்னால் இந்த ஞானத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். நேரம் என்பதும் ஒரு மாயை, தூரம் என்பதும் ஒரு மாயை. அது எல்லாம் உங்களுடைய ஆன்மாவிற்குள் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்குற அந்த வெளி நிஜம் என்பது கூட உங்கள் ஆன்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு மாதிரி தான். அப்போது நீங்கள் பார்க்குற அந்த வெளி நிஜம் என்பதும் மாற்றத்துக்குரியது. உங்களுடைய அன்புக்குரியவருடைய பிரிவும் என்பதும் கூட ஒரு மாயை தான். ஏன்னா ஒரு லெவலில் இப்பவும் நீங்கள் இணைந்தே உள்ளீர்கள். இணையாததை போன்ற ஒரு பிரிவு என்னும் மாயை எடுத்து விளையாண்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த பிரிவு அந்த தளத்தில் இல்லை, இந்த தளத்தில் மட்டும்தான் சாத்தியம். அதனால் உங்களுடைய அந்த ஆன்மாவின் ஓர் அம்சமான நீங்கள், அதனோட எக்ஸ்டென்ஷனான ஓர் அம்சமான நீங்கள், அந்த உயர் ஆத்மா எப்படி விளையாடுதுன்னா, தன்னுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனும் தன்னுடைய இன்னொரு எக்ஸ்டென்ஷனும் பிரிவதை போன்ற நிலை ஏற்பட்டால் அது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விளையாட்டை விளையாண்டு கொண்டு இருக்கிறது. அப்படிங்கும்போது நீங்கள் நான் ஏற்கனவே தொடர்பில் தான் உள்ளேன்னு நீங்கள் வளமையாக நீங்கள் நம்ப நம்ப உங்களுடைய உயர் ஞானம் என்பது அந்த கதவுகள் ஓப்பன் ஆகும். சரிங்களா? பிரிவு என்பது மாயைன்றது புரிஞ்சுக்குவீங்க. என்ன மனுஷனாக பார்த்து நீங்கள் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தது வந்து வேறு ஒரு தளத்தில் உருவமற்ற ஒரு ஆத்மாவாக உங்களுக்கும் அவருக்கும் உண்டான தொடர்பை நீங்கள் வந்து ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும். அதில் கொஞ்சம் மனதில் மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டும். அப்போ இன்னும் அவர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் நம்பினாலே போதுமானது. சரிங்களா? இதில் உங்களுக்கு ரொம்ப ஆழமாக புரியுதா? சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்பது வந்து நம்ம ஆன்மீகத்தில் சொல்லாததாக இருக்கலாம், இவ்வளோ தூரம் ரொம்ப டீப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாதான் இருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் பிரிவு என்பது ஒரு மாயை அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இதோட என்னுடைய விளக்கத்தை நான் முடிச்சுக்கிறேன். நிறைய பேர் வந்துங்க மரணத்தை பற்றிய பயம் எனக்கு அடிக்கடி வருது, என்னுடைய அன்புக்குரியவர் இறந்து விடுவாரோ இல்லை நான் இறந்து விடுவேனோ அப்படின்ற பயம் வருது, இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. I will explain in the next video. சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இருக்குது, அதில் நிறைய கேள்விகள், அதற்கு எனக்கு ஆலோசனைகள் வேண்டும், அதற்கு எனக்கு நிறைய தெளிவுகள் வேண்டும்னு சொன்னால் நீங்கள் பெட்டர் ஒரு counseling செஷன் புக் பண்ணிக்கிறது பெட்டர். counseling என்பது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். உங்களுக்கு நான் வந்து கவுன்சிலிங்க்கு உண்டான டைம், அதனோட ஃபீ என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது, நீங்கள் ஒரு தெளிந்த மனிதனாக இருக்கின்றீர்கள். இந்த தெளிவு என்பது அனைவரையும் சென்றடைய வேண்டும்னு உளப்பூர்வமாக விரும்புகிறீங்க. அதற்கு இந்த சேனல் வளர வேண்டும் அப்படின்னு ஆத்மார்த்தமான ஒரு உணர்வு தோன்றுச்சுன்னு சொன்னால், இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லுமாயின் நீங்கள் இந்த சேனலுடைய வளர்ச்சி கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் இதுதான் என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம்.
இல்லைன்னா கீழே ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை. உங்களுடைய உள்ளுணர்வு இந்த சேனல் வளர வேண்டும்னு சொல்லிச்சுன்னு சொன்னால் நீங்கள் அந்த கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். ஏன்னா உங்களுடைய மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் நன்மை, எனக்கும் நன்மை. சரிங்களா? நீங்கள் எதையும் இலவசமாக தர வேண்டிய அவசியம் இல்லை, மாற்றத்திலிருந்தே தரலாம் உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.